கரடி கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால நீ தான் எனக்கு இன்னைக்கு மதிய உணவு.
அப்படின்னு சொல்லிச்சான் புலி. இதை கேட்ட குட்டி கரடிக்கு பயமா இருந்தாலும் அதுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலாம்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சான். உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு குட்டி கரடி சுத்தி முத்தியும் பார்த்துச்சான். அப்பதான் அவங்க ஒரு பாறைக்கு பக்கத்துல நிக்கிறதையும் அந்த பெரிய பாறை ஒரு சின்ன பாறையில முட்டிட்டு நிக்கிறதையும் பார்த்துச்சான். அந்த குட்டி பாறையை எடுத்துட்டா அது அவங்கள நசிக்கணுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டா குட்டி கரடி, எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடிச்சி இழுத்தோம்னா அந்த புலி மேல விழுந்து அமுக்கிடும், நாம தப்பிச்சிடலாம்னு நினைச்சிச்சு. ஆனா அந்த சின்ன பாறையை தன்னால இழுக்க முடியாது, அதுக்கு தனக்கு பலமும் இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்ட குட்டி கரடி. அப்பதான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. உடனே புலிகிட்ட சொல்லிச்சான், உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்குமே அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு புலி சொல்லிச்சு,
ஆமா, இந்த காட்டுல சிங்கராஜா, யானை, அப்புறம் எனக்கு தான் பலம் அதிகம்னு சொல்லிச்சான்.
இதை கேட்ட கரடி சொல்லிச்சு, நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடா மாறினதுல ரொம்ப சந்தோஷம். என்னை எப்படியும் நீங்க சாப்பிட போறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்க பலத்தை காமிங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு குட்டி கரடி சொல்லிச்சான். உடனே புலி சொல்லிச்சு,
என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கிறது? இந்த மரத்தை அடிச்சு உடைக்கட்டுமா அப்படின்னு
அப்படின்னு கேட்டுச்சான். ஆனா நானே செஞ்சிடுவேனே, இங்க பாருங்க, இந்த பெரிய பாறை, இதை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு குட்டி கரடி சொல்லிச்சான். அதுக்கு புலி சொல்லிச்சு,
இது இந்த உலகத்துல இருக்கிற யாராலேயும் முடியாது. என்னால செய்ய முடியறத நீ சொல்லு, நான் செஞ்சு காமிக்கிறேன்
அப்படின்னு புலி சொல்லிச்சான். அப்ப அடியில இருக்கிற அந்த சின்ன கல்லையாவது தூக்குங்க அப்படின்னு குட்டி கரடி சொல்லிச்சான். உடனே அந்த புலி அந்த சின்ன கல்லை அசைச்சிச்சான். உடனே அதுக்கு மேல முட்டிக்கிட்டு நின்ன பெரிய பாறை புலி மேல விழுந்து நசுக்கிடுச்சான். இதை எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த குட்டி கரடி டக்குன்னு அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல குட்டி கரடியை தேடி அவங்க அப்பா பெரிய கரடி வந்தாராம். நடந்ததை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அப்பா கரடி புத்திசாலியான தன்னோட மகனை ரொம்ப பாராட்டினாராம். நன்றி.